ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் அதில் உள்ள 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. என்னுடைய செய்தியின் தலைப்பு கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். நம்முடைய வாழ்க்கையில ஏராளமான காரியத்துக்காக காத்திருக்கிறோம். ஒருவர் வருவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், ஆயத்தத்துடன் இருக்கிறோம். இதெல்லாம் காத்திருப்பதற்கு குறிப்பதற்குரிய வார்த்தையாகும். ஆனால் இந்த இடத்துல கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அவங்க வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க சொல்லப்பட்டிருக்கிறது, புது பலன் அடைவார்கள். இதுல யாருக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால், ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்துல 27ல இருந்து வாசித்து பார்த்தா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன். அதாவது யாக்கோபு இஸ்ரவேல், அதாவது யூத ஜனங்களை குறிக்கிற வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசி இதை எழுதுகிறார். ஜனங்கள் எப்படி அவிசுவாசமா பேசுறாங்க அப்படி கேட்டா, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது. கர்த்தருடைய ஜனம்தான், தேவனோடு உடன்படிக்கை பண்ணிப்பட்ட ஜனம்தான், கர்த்தரால் நடத்தப்படுகிற ஜனம்தான். இப்பொழுது அவர்கள் சிறையிருப்புல இருக்கிறார்கள், பாபிலோனுடைய சிறையிருப்புல. ஆனா சிறையிருப்புல இருந்தாலும் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னா அவிசுவாசம் போல இருக்கு, அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுறாங்க. ஆகவே தான் இந்த ரெண்டு வார்த்தையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்று நீ சொல்வானேன். சில நேரங்கள்ல நம்ம கூட ஆண்டவருக்குள்ள இருந்தா கூட இந்த இப்படி பலவீனமான அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்றோம். சிலர் என்ன செய்யணும், சிந்திக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் தேவன் அங்கே கிரியை செய்ய முடியாது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் பூமியினுடைய கடையாந்தரங்கள் வரை சிருஷ்டித்தவர். அவர் சோர்ந்து போகிறதே இல்லை, இளைப்படுகிறதே இல்லை. அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நீங்களும் நானும் ஆராதித்து வருகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி சிறையிருப்பில் இருக்கிற யூதர்களை கடிந்து கொள்கிறார். அவர்கள் தேவ பயம் இல்லாமல் வாழுகிறார்கள், கர்த்தரை பற்றி அறிவில்லாமல் இருக்கிறார்கள், கர்த்தருடைய வசனத்தை பற்றிய ஞானமும் தியானமும் இல்லாமல் இருக்கிறார்கள்.
அவர்களுடைய ஆவி சோர்ந்து போயிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜீவியத்தில கூட பல கஷ்டத்தின் நிமித்தமாய் என்னுடைய வாழ்க்கை கூட சிறையிருப்புல இருக்கிறது போலதான் இருக்கு, பாபிலோன்ல இருக்கிறது போலதான் இருக்கு. என்னை சுற்றி மற்ற எல்லா மக்களுக்கும் அற்புதம் நடக்கு. ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய அடிச்சுவடையில பின்பற்றுகிற என்னுடைய வாழ்க்கையில இந்த நவம்பர் மாதம் வரையும் அற்புதம் நடக்கலேன்னு சொல்லி சோர்ந்து போயிருந்தால், ஒருவேளை நீங்க சொல்லலாம், தேவனுடைய கண் என் மேல் மறைவாய் இருக்கிறதோ, என்னுடைய நியாயம் எட்டலையோ, என்னுடைய கூக்குரல் எட்டலையோ அப்படி சொல்லி கொண்டிருந்தால் உங்களுக்குத்தான் ஆவியானவர் பேசுகிறார். அவர் சோர்ந்து போகிறதே இல்லை. உங்களுக்கு அற்புதம் செய்வது அவருக்கு ஒரு லேசான விஷயம்தான். ஆனால் நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இந்த அவிசுவாசமான வார்த்தைகளை பேசி அதுவே ஒரு தடையாய் இருக்கக்கூடாது. வேதம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்முடைய பாபிலோனுடைய சிறை வாழ்க்கையில இருந்தாலும் நமக்காக தேவன் முன்குறித்த காலங்களை பேச வேண்டும், விசுவாசமாக பேச வேண்டும். ஆண்டவர் நிச்சயமா இந்த சூழ்நிலையை மாற்றுவார், என் வாழ்க்கையில நன்மை செய்வார் என்ற வார்த்தைகளை பேச வேண்டும். அதே வேளையில சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்துல 34ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து பல ஆசீர்வாதங்களை பெறலாம். புது பலன் மாத்திரமல்ல, எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் ஆசீர்வதிக்க ஆயத்தமாய் இருக்கிறார். எனவே துன்மார்க்கருடைய முடிவு எப்படி இருக்கும், நீதிமான்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று சொல்லி இந்த சங்கீதம் 37ஆம் அதிகாரத்துல 34ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, காலையிலேயே ஆயத்தமாகி இப்படி சமூகத்தில் வந்து நிற்பேன், காலையிலேயே என் சத்தத்தை கேட்டருளுவேன். இதை பார்க்கிற உங்க வாழ்க்கையில காலையிலேயே உங்களுடைய சத்தம் எங்க தொனிக்கிறது? தேவ சமூகத்தில் தொனிக்கிறதா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஆயத்தமாகி காத்து இருக்கிறீங்களா? காலையிலேயே ஆண்டவர் உங்க சத்தத்தை கேட்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். தாவீதுடைய வாழ்க்கையில கூட பல கஷ்டங்கள் தான். ஒரு சரித்திர ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது அவங்க வீட்டுக்குள்ள கூட விட்டது கிடையாதான். காரணம் என்னன்னா, தாவீது இன்னொரு தாய்க்கு பிறந்தவன். தாவீதுடைய வாழ்க்கையில வீட்டு திருநையில வச்சே பேசி அனுப்பிடுவாங்களாம். அதனாலதான் தகப்பன் கூட நேசிக்கல, ஆடு மேய்க்க அனுப்புறான்.
அண்ணன்மார்களை பார்த்துட்டு வா, இப்படிலாம் வேலையை ஏவி விடுறான். ஆனா ஆண்டவர் பாருங்க, அவன் மேலதான் கர்த்தருடைய கண் வச்சாரு. உங்க குடும்பத்துல உங்களை அப்படி ஒதுக்கி வர வைக்கலாம். சில நேரங்களில் நல்ல கெட்ட காரியங்கள்ல உங்களை அப்படி டிஸ்டன்ஸ் கீப் பண்ணியும் வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உண்மை உள்ளவருங்க. நீங்க அவருக்கு மட்டும் காத்திருந்தா போதும், உங்களை மேல அவர் கொண்டு வர அவரால் முடியும். ஒதுக்கப்பட்ட தாவீது, வீட்டுக்குள் ஏற்றாத தாவீதை ஆண்டவர் உயர்த்துகிறார். அவனை ராஜாவாய் கர்த்தர் மாற்றுகிறார். இதெல்லாம் எப்படி வந்தது? தேவ கிருபை. நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்கள் நம்மளை அப்படி ஒதுக்கி டிஸ்டன்ஸ் பண்ணி வைக்கலாம். பரவாயில்ல, கர்த்தர் உயர்த்தக்கூடிய ஒரு காலம் வச்சிருக்கிறார். அந்த காலத்துல நம்மளை ஒதுக்கினவர்கள் நோக்கி பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க. ஆனால் அதுவரை தேவ சமூகத்துல காலையில நம்ம சத்தத்தை அவர் கேட்கணும். வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சத்தம் வீதிகளில் தொனிக்கப்படுவதில்லை. இன்றைக்கு அநேகருடைய சத்தம் தேவ சமூகத்துல தொனிக்காம வீதிகளிலும் கடை வீதிகளிலும் வீட்டுல சண்டையிலும் தொனித்துக் கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய சத்தமானது அதிகாலையில தேவ சமூகத்துல தொனிக்க வேண்டும். இந்த வசனத்துல ஒரு 4 காரியத்தை தாவீது வாக்கு பண்ணுகிறார். நான் ஜெபம் பண்ணுவேன், காலையிலேயே ஜெபம் பண்ணுவேன், கர்த்தருக்கு நேரே வந்து ஆயத்தமா இருப்பேன், கர்த்தருக்கு காத்திருப்பேன். நம்மளும் வாக்கு பண்ணணும் ஆண்டவர்கிட்ட. அப்பதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே இயேசு 40 நாட்கள் ஊழியத்தினுடைய ஆரம்பத்துல அவர் காத்திருக்கிறார். அவரை சோதனைக்காரன் சோதிக்க வனாந்தரத்துக்கு வருகிறான். ஆனா ஆவியானவர் கண்டு போகிறார். வனாந்தரம் என்பது என்ன தெரியுமா? அது ஒரு தனிமை. அதே வேளையில சில மகிழ்ச்சியான நேரம் கூட. அந்த வனாந்தர வாழ்க்கையில யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த வனாந்தரத்துல ஒன்றும் இருக்காது. இந்த வனாந்தரம் என்பது சில நேரங்கள்ல நம்ம கெட்டு போகும் சான்ஸ் இருக்கு. சில நேரத்துல ஆண்டவர் பக்கத்துல நெருங்கவும் சான்ஸ் இருக்கு. ஆனா இயேசு வனாந்தரத்தில் இருந்தாலும் அவர் பிதாவோடு நெருங்கிய உறவுல இருக்கிறார். இந்த வருஷத்தினுடைய கடைசியில சென்று கொண்டிருக்கிறோம். ஆனா நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் நெருங்கி வர வேண்டும். ஒரு புதிய ஆண்டை துவங்குவதற்கு முன்பதாக நம்மால் முடிந்த நேரங்களில உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். நாம் அங்க வைக்கிற திருச்சபையில போய் அங்க உபவாசம் போட்டு ஜெபிக்கணும். அங்க நடக்கிற பிரேயரோடு நம்ம தொடர்பு வச்சுக்கிடணும்.
எல்லா பக்கம் போயிட்டு நம்ம சபைக்கு வர்ற பிரேயரை விட்டுட்டோன்னா நமக்கு கஷ்டம். எனவே நம்முடைய வாழ்க்கையில இயேசு பாருங்க, அவர் ஜெபித்திருக்கிறார். ஆகவேதான் அவருக்கு வந்த சோதனைகள்ல அவர் ஜெயித்திருக்கிறார். இயேசுக்கு வந்த சோதனை 3 விதமான சோதனை. அதுல பிசாசு சொல்றான், அவருக்கு பசி, உபவாசம் இருந்த பின்பு பசி உண்டாயிற்று. அவர்கிட்ட வந்து சொல்றான், இந்த கல்லை அப்பங்களாக்கும்படி செய்யும். இயேசு வசனத்தை வச்சு ஜெயிக்கிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால பிழைப்பான். ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவ அப்ப நானே. ஆவிக்குரிய ஆகாரம் வசனம். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை சோதனை வந்தாலும் சரி, அதை ஜெயிக்க பழக வேண்டும். அது மாத்திரமல்ல, உபாகமம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல மோசே 40 நாட்கள் அவர் ஜெபிக்கிறார். அந்த கற்பனைகளை பெறுவதற்காக, தேவ ஜனத்தை நடத்துவதற்காக. உபாகமம் 9:18, உபாகமம் 9:25, உபாகமம் 10:10 இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 40 நாட்கள் அவர் ஜெபித்து வருகிறார். தேவ ஜனங்களுடைய கீழ்ப்படிதலுக்காக, தேவ ஜனங்கள் தேவனுக்கு ஐக்கியமா இருக்கும்படியாக அவர் ஜெபிக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க எப்ப ஜெபம் பண்ண போறீங்க? ஜெபந்தான் காத்திருப்பதற்கு சரியான காரியம். நம்ம தேவ சமூகத்துல காத்திருக்க காத்திருக்க நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் மாற்றக்கூடிய பலனை கர்த்தர் தருகிறார். அதுதான் புது பலன். அது மாத்திரமல்ல, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15 வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற ஜெபத்துக்கு என் செவி திறந்திருக்கிறதுங்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த ஸ்தலத்துல நாம் ஜெபிப்போம், போய் ஜெபிப்போம், ஆலயத்துல போய் தேவன் சமூகத்துல கதறுவோம். ஆண்டவரே, இந்த கடைசி நாட்கள் நாங்க காத்திருக்க உதவி செய்யுங்க. எங்கு பார்த்தாலும் வியாதிகள் பரவுகிறது, சில சத்தங்கள் கேட்கிறது, மரண ஓலங்கள் கேட்கிறது. உலகத்தினுடைய முடிவுக்கு வந்திருக்கிறோம். இந்த வருஷம் முடிவதற்கு இன்னும் பல நாட்கள் இருந்தாலும் தேவ சமூகம் நமக்கு முக்கியம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவ சமூகத்தில் காத்திருங்க, புது பலனை அடைவீங்க. இந்த இடத்துல காத்திருக்கிறவர்களுக்கு 4 ஆசீர்வாதங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, புது பலன் அடைவார்கள். இரண்டாவது, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். மூன்றாவது, இளைப்படையார்கள். நான்காவது, சோர்ந்து போவார்கள். எந்த சோர்வு நம்மளை மேற்கொள்ள முடியாது. வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, கிடைக்கின்ற நேரங்கள்ல நான் ஜெபிப்பேன்ப்பா, உம்மை துதிப்பேன், உம்மை மகிமைப்படுத்துவேன், எனக்கு வச்சிருக்க ஆசீர்வாதங்களை நான் சுதந்தரிப்பேன்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பூமியை சுதந்தரிக்கிற கெப்பாசிட்டி கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறது. நம்மை தேடி வருகிற அளவுக்கு கர்த்தர் பண்ணி விடுவார். எல்லா ஆசீர்வாதம் கர்த்தர் வைத்திருக்கிறார். காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் சோர்ந்து போகாமல் எல்லா சூழ்நிலையிலும் தேவ சமூகத்தில் காத்திருந்து புது பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரும் இன்னும் ஜெப வாழ்க்கையில முன்னேற்றம் அடையட்டு ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்தி வழியாய் சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.